பரவாயில்ல, இந்த வீடும் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன தனியாக இருக்கிறோம், அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. துணைக்கு யாராவது இருந்தால் நல்லா இருக்கும். ஏம்மா அலமேலு வீட்டில் இருக்கிறியா? எட்டி பார்த்துட்டு தான் என்னை கூப்பிடுது. அப்புறம் என்ன வீட்டில் இருக்கிறியா காட்டில் இருக்கிறியான்னு. வாங்க வாங்க, வீட்டில் தான் இருக்கிறேன். ஆ எப்படிம்மா வீடெல்லாம் எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குதா? ஆமாம், பேலஸை கட்டி விட்ருக்குது இந்த அம்மா. வந்து கேட்குது இப்போ தான். வீடெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் என்ன வீட்டில் தனியாக இருக்கிறேன்ல, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது சரி, இவ்வளோ பெரிய வீட்டில் தனியாக இருக்கிறதும் கஷ்டம்தான். ஏம்மா பேசாம இப்படி பண்ண என்ன பண்ணணும்? அதான் உங்க அக்கா கறி சென்னையில் இருக்கிறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு இங்கே வச்சுக்கோங்க. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் துணையாகவும் இருக்கும், உங்க அக்காவுக்கும் வீடு கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. அவங்களாம் அங்கே சென்னையில் ரோடே கெதின்னு தானே உட்காந்துன்னு கிடக்குறாங்க. அதனால தான் அப்படி சொல்கிறேன். ஒரு ஃபோனை போட்டு கூப்பிடுங்க அந்த அம்மாவை. அதுவும் சரிதான், நான் எதுக்கு என் அக்கா இருக்கும்போது அனாதையா இருக்கணும்? சரிங்க, நான் ஃபோனை பண்ணி சொல்கிறேன் என் அக்காவுக்கு, வரட்டும், அவங்களும் இங்கே இருப்பாங்கல்ல. சரிங்க சரிங்க, நானும் நல்ல யோசனையாக தான் சொல்லுவேன். அப்புறம் வீடு உங்களுக்கு கட்டிச்சு, ஆனால் வீட்டில் புழங்கிறதுக்கு பாத்திர பண்டம் எதுவும் இல்லையே, அதெல்லாம் வாங்க வேணாமா நீங்கள்? ஆமாங்க வாங்கணும், ஆனால் காசு இல்லையே என்கிட்ட. என்கிட்ட இருக்கிற காசுக்கு உங்களுக்கு மாதம் மாதம் நான் வாடகை கொடுக்கறதுக்கும் சாப்பிட்றதுக்குமே கரெக்டாக இருக்கும். என்னங்க நீங்கள் எல்லாத்துக்கும் உங்ககிட்ட இருக்கிற பணத்தையே தூக்கி வச்சுன்னு இருப்பீங்களா? நான் சொல்கிறத கேளுங்க. மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு உங்கள் புள்ளியை தர சொல்லுங்க. அதுக்கு நீங்கள் போய் சண்டை போடுங்க அவங்ககிட்ட. சண்டை போட்டால் மட்டும் கொடுத்துருவானா அவன்? அதான் அன்றைக்கே சொன்னல அதெல்லாம் தரமாட்டான்னு. நீங்கள் என்னமோ சொன்னீங்க, நீங்களும் உங்கள் புருஷனும் ஊரில் பெரிய கையே, நான் போய் பேசி வாங்கி தந்துடுவேன்னு. நீங்கள் தான் போய் வாங்கிட்டாங்க எனக்காக. நல்லா ஓசிலேயே மங்களம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல. சரி சரி, நான் சாயங்காலமாக என் புருஷனை கூட்டிக்கினே உங்கள் வீட்டுக்கு போகிறேன், நீங்களும் வந்துடுங்க. ரொம்ப சந்தோஷங்க, எனக்கு காசு கிடைச்சா போதும். சரி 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 சரி, நீங்கள் அந்த சௌந்தர்யா கிட்ட கூட ஏதோ ஃபோனை பண்ணி காசு வாங்கணும் நீங்களே, அந்த அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போடுறதானே? அதெல்லாம் நான் ஏற்கனவே ஃபோனை பண்ணி பேசிட்டேங்க. ஆ அதானே பார்த்தேன், சரியான கில்லாடியாச்சே நீங்கள் தான். காசு எவ்வளோ தரேன்னு சொன்னாங்க? காசை பற்றி நான் பேசவே இல்லைங்க. அவளுங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அதை பற்றி தான் பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். சிரிச்சுக்கிட்டே விட்டுருவியா? நீ என்ன உதவி செஞ்ச அந்த காருக்காரன் அந்த பொண்ணுங்களை இடிக்கிறதுக்கு? ஃபோனை பண்ணி உன் காசை வாங்கு. ஆமாம் ஆமாம், அதை சொல்லி நானும் காசை வாங்குறேன். இருங்க, நான் உங்கள் முன்னாடியே ஃபோனை பண்ணுறேன். பண்ணு பண்ணு.
மாமா நான் ஒத்துக்கிறேன், தப்பெல்லாம் என் மேலதான் இருக்கு. அதுக்கு நான் உங்ககிட்ட எத்தனை தடவை வேணாலும் சாரி சொல்றேன். ஆனா ப்ளீஸ் என்ன நந்தினியை மட்டும் பார்க்க விட்டுருங்க மாமா. இங்க பாருப்பா தம்பி, உன்கிட்ட ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், உனக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. தேவையில்லாம எதுக்கு இங்க வந்து நின்னுங்கிற? நீ முதல்ல யாரு என்கிட்ட சாரி எல்லாம் கேட்கறதுக்கு? கிளம்பு. மாமா உங்க கோவம்லாம் நியாயமானதுதான் மாமா, அதுக்குன்னு இப்படி பண்ணக்கூடாது இல்ல. தயவு செஞ்சு என்ன உங்களை பார்க்க விட்டுருங்க. ஒரே ஒரு தடவை மட்டும் நான் பார்த்துட்டு போயிடுறேன். அந்த ஒரு தடவை கூட நீ என் பொண்ணை பார்க்க கூடாதுடா. என் பொண்ணை பார்க்குற தகுதியை நீ இழந்துட்ட. ஒழுங்கு முறை தான் கிளம்பி போ. ஏ முரளி, உன் பையனை இங்க வந்து போக சொல்றா. என் மாப்பிள்ளை வேற வர நேரம் ஆச்சு, தேவையில்லாம இங்க நிக்க வேணாம்னு சொல்ல அவனை. எது நான் பார்க்க கூடாது, அவன் மட்டும் வந்து பாப்பானா?
மாமா நீங்க ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மாமா. சரி மாமா, எல்லாத்தையும் விட்டுறலாம், எல்லாத்தையும் விட்டுறலாம். நான் நந்தினியை love பண்ணது, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது, அவ என்கிட்ட சண்டை போட்டது, நான் அவகிட்ட சண்டை போட்டது, எல்லாத்தையும் விட்டுறலாம் மாமா. ப்ளீஸ் மாமா, உங்க ஃப்ரெண்டோட பையங்கிற ஒரே காரணத்துக்காகவாவது என்ன நந்தினியை பார்க்க விடுங்க மாமா. இப்படி எல்லாம் பேசினா என் பொண்ணை பார்க்க விட்டுருவானா? போடா எங்க இருந்து. என் ஃப்ரெண்டு புள்ளுங்கிறதுனால தான் உன்னை இவ்வளவு நேரம் நிக்க வச்சு பேசின்னு இருக்கிறேன், இல்லைன்னா கழுத்தை நெரிச்சிருப்பேன். போடா. டேய் முரளி, உன் பையனை கிளம்பி போக சொல்றான் இங்க இருந்து. என்னத்தடா நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிற? உன் பையனை சென்னைக்கு அனுப்பு. அப்பா கிட்ட எல்லாம் என்ன சென்னைக்கு அனுப்ப சொல்லி சொல்லாதீங்க மாமா, நான் எங்கேயும் போக மாட்டேன். அவன் சொல்லலைனாலும் நீ சென்னை போய் தான் ஆகணும், கிளம்பு. ஏன்ப்பா என்ன மட்டும் போக சொல்றீங்க? நான் நந்தினியை பார்க்க கூட இல்லப்பா, ஒரு தடவை மட்டும் பார்த்துட்டு வரேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா. டேய் அதான் அவன் அனுமதிக்க மாட்டான்ல, விடாண்டா. அதுவும் இல்லாம நந்தினிக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒரு சம்மந்தமும் இல்லைல்ல, கிளம்பு. என்னப்பா நீங்களும் இப்படி சொல்றீங்க? அவங்க ரெண்டு பேர் தான்ப்பா என்ன வேணான்னாங்க, எனக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா நான் அப்படி சொல்லலையே. ப்ளீஸ்ப்பா, ஒரே ஒரு தடவை மட்டும் பார்க்க விட சொல்லுங்கப்பா. முடியாது, கிளம்புட. அவளை பார்க்குற வரையும் நானும் போக மாட்டேன். சந்தோஷ் சொன்னதை செய், கிளம்பி இங்கிருந்து. வேலை வேற ஏகப்பட்டது பெண்டிங்ல இருக்கு, நாளைக்கு நீ சைட்டுக்கு வேற போகணும், அதனால இன்னைக்கே நீ கிளம்பு. அப்பா நான் அந்த ஒர்க்கெல்லாம் எதுவும் பெண்டிங்ல வைக்க மாட்டேன்ப்பா, நான் கிளம்புறேன். நான் சைட்டுக்கு போய் நாளைக்கு பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்போர்ட் பண்றேன். ஆனா எனக்கு நந்தினியை பார்க்கணும்ப்பா. நான் அந்த வேலையை முடிச்சாலும் இங்கே தான் வந்து நிற்பேன். நான் நந்தினியை பார்த்தே தீருவேன். எனக்கு அவரை பார்க்க விட சொல்லுங்கப்பா. அட கடவுளே, அடியே எனக்கு தலை வலிக்குதுடா. டி சிவா, நீ ஆச்சு அவனாச்சு, நீங்க எதனா பண்ணிக்கங்க, நான் உள்ள போறேன். ஐயோ இவரு வேற போயிட்டாரு. மாமா ப்ளீஸ் மாமா, எனக்கு ஒரே ஒரு தடவை நந்தினியை பார்க்கறதுக்கு விடுங்க மாமா. பாருப்பா, என் மாப்பிள்ளை வந்துகிட்டு இருக்காரு, தேவையில்லாம இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்காது. என் பொண்ணு நந்தினி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போ, சும்மா இங்க வந்து வந்து நிக்காது. அப்புறம் என் மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு? கிளம்பி இங்கிருந்து. என்ன அங்கிள் காலையிலேயே ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி தெரியுது. சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, வாப்பா வா. ஆ சரிங்க அங்கிள், வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ சரிப்பா, தேவையில்லாம இங்க நின்றுக்கிட்டு இருக்காத, கிளம்பு. பார்த்தல என் மாப்பிள்ளை வந்ததை, போ போ. எப்படி பேசிட்டு போறாரு பாரு, அவனுக்காக என்ன போங்கிறாரு. Hi bro. ஹாயா ஹாய். மூஞ்சி முகரையும் பாரு. நந்தினி கிட்ட இழிச்சதும் இல்லாம என் தங்கச்சி கிட்ட வேற இழிச்சு இழிச்சு பேசுறான். இவனை பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. ஹாய். என்ன ப்ரோ ஹாய் சொல்லி அரை மணி நேரம் ஆகுது, ரொம்ப லேட்டாக சொல்றீங்க. சரி ஓகே, உங்களுக்கு என்ன கஷ்டமோ, வாங்கலாம் வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளேயா? ஆமாம் ப்ரோ. சும்மா போங்க ப்ரோ, தேவையில்லாம நின்று டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. என்னாலெல்லாம் வீட்டுக்குள்ளே வர முடியாது. உங்களுக்கு தான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்கல்ல. I know I know, எல்லா பிரச்சனையும் எனக்கு தெரியும் ப்ரோ. சரி சரி, நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் நந்தினியை பார்த்துட்டு வந்துடுறேன். உங்கள் தங்கச்சி உள்ள தானே இருக்காங்க? அடே ஜப்பான் மூஞ்சி, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன உள்ள கூப்பிட்டியா? நிக்கிறான் பாரு, எதனா போத்துட்டு தூக்கி தலையில வச்சிடலாமா? ப்ரோ உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் எதுக்கு ப்ரோ தேவையில்லாம இங்க நின்று டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? உள்ள போங்க. போறேன் போறேன். உங்க தங்கச்சி இங்க இருக்கிறாங்களா நீங்க சொல்லவே இல்லையே. நீங்க என் தங்கச்சி பொண்ணு பார்க்க வந்தீங்களா இல்ல நந்தினியை பொண்ணு பார்க்க வந்தீங்களா? என்ன ப்ரோ இப்படி கேக்குறீங்க? நந்தினியை தான் பொண்ணு பார்க்க வந்தேன். ஆனா உங்க தங்கச்சி எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களே, அவங்களையும் பார்க்கணும்ல. அதான் இங்க இருந்தாங்கன்னா இங்க பார்ப்பேன், இல்ல பத்து அங்கிள் வீட்டுல இருந்தாங்கன்னா அங்க போய் பார்ப்பேன், இல்ல உங்க வீட்டுக்கு அதாவது சென்னை போயிருந்தாங்கன்னா அங்க போய் பார்ப்பேன். அதுக்காக தான் கேட்டேன். ஓ, சென்னைக்கே வந்து என் தங்கச்சி பாப்பியா நீ?
ஆமா ப்ரோ, உங்க தங்கச்சி சென்னை இல்லை, சிங்கப்பூர் மலேசியான்னு எங்க போனாலும் அங்க கூட நான் போய் பார்ப்பேன் ப்ரோ. ஏன்னா உங்க தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு bro. She so cute. Bye bro. எவ்வளவு தைரியம் இருந்தா இவன் என் முன்னாடியே என் தங்கச்சி பிடிக்கும்னு சொல்லிட்டு போறான். திருட்டு ராஸ்கல். நந்தினி எதானே பொண்ணு பார்க்க வந்தான், அப்ப நந்தினியை மட்டும் தானே பிடிச்சிருக்குன்னு சொன்னோம். இல்ல இல்ல, நந்தினியை மட்டும் இவன் எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம்? நந்தினி ஏன் ஆளாச்சு? ஐயோ, என்னை இப்படி புலம்ப விட்டுட்டாங்களே.
ஏங்க பணம் வேணும்னா நேரடியாக கேட்க வேண்டியதானே, இதுக்கு எதுக்குங்க இவ்வளோ தயங்குறீங்க? நான் உங்களுக்கு பணத்தை கொடுத்து அனுப்புகிறேன். ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்தா போதுமா? ஐயோ அதுவே தாராளமாக போதுங்க. சரி அப்போ உங்கள் அக்காவை வீட்டாண்ட வந்து வாங்கிட்டு போக சொல்லுங்க, அவங்க கையிலே கொடுத்து அனுப்புகிறேன். சரியா? ஆ சரிங்க, ரொம்ப நன்றி. என் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். இதுக்கு எதுக்குங்க நீங்கள் நன்றி எல்லாம் சொல்கிறீங்க? நீங்கள் உதவி பண்ண தொட்டு தானே அவனால் அவளுங்களை ஆக்சிடென்ட் பண்ண முடிஞ்சது. சரிதான், இருந்தாலும் கேட்குறப்பெல்லாம் பணத்தை கொடுக்குறீங்களே, உங்களுக்கும் பெரிய மனசு தான். அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் செஞ்ச வேலைக்கான காசு, அதை அப்படி தான் பார்க்கணும் நீங்கள். சரியா? ஆ சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றி. அவ்வளோதான். அப்புறம் என்ன, அக்காவும் தங்கச்சியும் ஒரே வீட்டில் வாழ போறீங்க. என்ன நாளைக்கு வீட்டுக்கு பால் காய்ச்ச போறீங்களா? ஆமாங்க ஆமாங்க, நாளைக்கு தான் பால் காய்ச்சணும். வரீங்களா நீங்களும்? ஐயோ நீங்கள் வேற, என்னாலலாம் அங்கே வர முடியாது. நான் வந்து தேவையில்லாத மாட்டிக்கிறதுக்கா? சும்மா இருங்க. ஏற்கனவே இப்போ ஆக்சிடென்ட் பண்ணது யாருன்னு தீயா சுற்றின்னு கிடப்பாங்க. அவன் மாட்ட மாட்டான், அப்படியே மாட்டினாலும் என் பேரை சொல்ல மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால நம்ம அப்படியே தள்ளி தள்ளியே இருப்போம், அதான் நல்லது. ஆ அதுவும் சரிதாங்க, ஏற்கனவே ஊருக்குள்ள விசாரணை போய்கிட்டு தான் இருக்குது. ஐயோ நானே எப்போ மாட்டுவேன்னு பயமா இருக்குது. மாட்டினு வைங்க, இந்த வீட்டில் கூட என்ன இருக்க விட மாட்டாங்க. உஷாரா இருங்க, அதான் நான் சொல்லுவேன். சரிங்க பாத்துக்கிறேன், நீங்களும் ஜாகிரதையா இருங்க. நான் ஃபோனை வச்சிடுறேன். ஆ சரிங்க. என்னம்மா இழிச்சிக்கினே பேசுற, என்ன விஷயம்? எவ்வளோ காசு தரேனாங்க? மூணு லட்ச ரூபாய் தரேன்னாங்க. ஆ நல்லா வெயிட்டு கையா தான் இருக்கும் போல இருக்குது அந்த அம்மா சௌந்தர்யா. பின்ன அது எப்படி வெயிட்டு கையா இல்லாம இருப்பாங்க? அவங்க புருஷன் தான் பெரிய டெக்ஸ்டைல் டீலர் ஆச்சே, பெரிய கையா தான் இருப்பாங்க. அப்படியா, அது சரி. ஆமா அவங்க புருஷன் பேர் என்னது? அதாங்க அந்த சிவகுமாரோட ஃப்ரெண்டு இருக்கானே பத்மநாபன், அவனோட பொண்டாட்டி தான். அவன் பொண்டாட்டியா? சரிதான் சரிதான். எதுக்கு நீங்க இப்ப இப்படி சிரிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை, நான் வரேன், வசூலுக்கு நேரம் ஆகுது. அப்புறம் ஊர்ல இருக்கிற சிரிக்கைங்க எல்லாம் ஓடிடுவாளுங்க. நான் போய் காசை வாங்கின்னு வந்துடுறேன். எதுக்கு இப்ப இந்த இடத்த விட்டு ஓடுது இந்த அம்மா? என்னமோ விஷயம் இருக்குது. அர்ச்சனாக்கா, பசங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம மணியை கூட்டிட்டு உள்ள போலாமா?
ஐயோ சிஸ்டர், அவங்கள எங்கேயும் கூட்டிட்டு போகாதீங்க, அவங்க எங்கேயே இருக்கட்டும்.
நான் இங்க இருந்து என்ன பண்ண போறேன் ஹரிஷ், நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நாங்க போறோம். அக்கா வாக்கா, என்ன கூட்டிட்டு போ.
ஐயோ அப்படிலாம் இல்லை மணி, நீங்க இருங்க இங்கேயே. அக்கா நீங்களும் இங்கேயே இருங்க. நான் ஏதோ இப்போ சீக்கிரட்டெல்லாம் எதுவும் பேச போறது இல்லையே, சும்மா இவங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன், அவ்வளவுதான்.
ஓ அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா.
அப்புறம் என்ன நீங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ்லயே இருக்கீங்க? வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிருக்கலாம்ல? பண்ணிருக்கலாம் தான், ஆனா எங்களுக்கு இதுவே கம்ஃபர்டபுளா இருந்துச்சா, அதனால தான் அப்படியே விட்டுட்டோம்.
ஓகே ஓகே, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அப்படியே இருங்க.
அக்கா, அவன் நந்தினியை தானே பொண்ணு பார்க்க வந்தான். அப்ப நந்தினியை பார்த்து தானேக்கா பேசணும். எதுக்கு மணியையே பார்த்து பேசிக்கிட்டு இருக்கான்? அதாண்டி எனக்கே ஒரே குழப்பமா இருக்கு. இவன் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கான் மனசுல?
அப்புறம் ஹரிஷ், நீங்கள் இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா? இல்லைங்க, இன்னைக்கு லீவ் போட்டேன். நீங்கள் வேற டிஸ்சார்ஜ் ஆக போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் சரி வீட்லயே வந்து பார்த்துட்டு போலாமேன்ட்டு. அப்படிங்களா, ரொம்ப தேங்க்ஸுங்க. சே, இதுக்கெல்லாம் எதுக்கு நந்தினி thanks சொல்றீங்க? உங்க ரெண்டு பேரையும் பார்க்காம என்னால் இருக்க முடியல தெரியுமா, அதனால தான் வந்துட்டேன்.
என்னப்பா என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஐ மீன் அக்கா, டென்ஷன் ஆகாதீங்க. ஆக்சுவலாக நான் நந்தினியை தான் அப்படி சொல்ல வந்தேன். மணிமேகலையும் பார்க்காமையும் என்னால் இருக்க முடியல தான். Because அவங்க எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கல்ல, அதுதான் அப்படி சொல்ல வந்தேன்.
Thank you.
It's okay Mani. Mani, ஆக்சுவலாக உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த முறுக்கு, தேன் மிட்டாய் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல, பர்ஃபி கூட ரொம்ப பிடிக்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். மறக்காம சாப்பிட்ருங்க.
ஏ அப்படியா, ரொம்ப ரொம்ப thanks. ஆனா இப்ப நான் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்பப்போ ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கோங்க.
சோ ஸ்வீட் ஹரிஷ், நீங்க மட்டும் இந்த வீட்ல இருந்திருந்தீங்கன்னா எனக்கு நிறைய சாப்பிடுற பொருள் கிடைச்சிருக்கும் போலயே. என்னை யாருமே எதுவுமே சாப்பிட விட மாட்டாங்க தெரியுமா?
அச்சோ, உங்களை நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, அப்புறமா உங்க வீட்டில் இருக்கிறவங்களே எல்லாம் உங்களுக்கு தருவாங்க. உங்களுக்கு இந்த ஸ்டிச் எல்லாம் பிரிச்சதுக்கு அப்புறம் நீங்க நல்லா ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க நினைச்சதை நீங்க சாப்பிடலாம்.
தம்பி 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 நிறுத்து ஒரு நிமிஷம். என்ன உனக்கு மணியை பல வருஷம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ பாட்டுன்னு? ஆமா, அவளுக்கு இதெல்லாம் பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
அது வந்து ஆக்சுவலாக பிரியா, நான் தான் அவருக்கு சொன்னேன் மணிக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு. ஆக்சுவலாக நான் அவர்கிட்ட அதிகமாக பேசுறதே மணியை பற்றியும் ராகுலை பற்றியும் தான். அதனால தான் அவருக்கு எல்லாமே தெரியுது. என்னங்க, கரெக்டு தானே? ஆமாங்க, ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. நந்தினி என்கிட்ட அதிகமாக பேசுறதே அவங்க ரெண்டு பேரை பற்றி தான். அதனால தான் எனக்கு அவங்க ரெண்டு பேரை பற்றி நிறைய விஷயம் தெரியும்.
ஓஹோ, அதனாலதான் எனக்கு என்னென்னலாம் சாப்பிட பிடிக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? பாரேன், சூப்பர் ஹரிஷ் நீங்க.
Thank you மணி. என்னப்பா ஒரே கலகலன்னு பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க? வாங்கப்பா, நீங்களும் வாங்க, வந்து அவர் பக்கத்தில் உட்காருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்தே சிரிக்கலாம். இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க. வாங்க அங்கிள் வாங்க, எங்க உட்காருங்க வாங்க. இருக்கட்டும்ப்பா, பரவாயில்ல, நீங்க பேசுங்க. சரி, அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் என்னைக்கு ஸ்டிச்சை பிரிக்க போறதா சொன்னாங்க? ஒரு ஒன் வீக் ஆகுது ஆகும்னாங்க. அதுக்குள்ள காயம் ஆறிடுச்சுன்னா ஸ்டிச்சை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆ சரிங்க, இருந்தாலும் ரொம்ப பெயினாக தான் இருக்கும். நீங்க எப்படி தான் சமாளிக்கிறீங்கன்னு தெரியல. எனக்கெல்லாம் ஒரு சின்ன அடிப்பட்டா கூட நான் தாங்க மாட்டேன் தெரியுமா, ரொம்ப வலிக்கும்.
எனக்கும் ரொம்ப வலிக்கும். நான் கூட சின்ன அடியெல்லாம் தாங்க மாட்டேன்.
ஆ தெரியும் மணி,
இதுவும் தெரியுமா?
எல்லாமே தெரியும்.
பாரேன்.
எல்லாம் நந்தினி தாங்க சொன்னாங்க, எனக்கா எதுவும் தெரியாது. ஆமாம்மா. என்ன நந்தினி டோனே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. ஏச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஹரீஷ், உங்ககிட்ட நான் ஏன் அப்படியெல்லாம் பேச போறேன்? அதுவும் சரிதான்.
அக்கா, ரெண்டு பேர்கிட்டயும் பயங்கரமா விழிறாங்கக்கா இந்த பையன். சந்தோஷம் மட்டும் இங்க இதையெல்லாம் பார்த்தான்னு வெய்யி உயிரையே விட்டுருவான். ஆமாண்டி.
பரவாயில்லையே, அடுப்பு பாத்திரம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. இது என்னங்க பெரிய அடுப்பு, சின்ன அடுப்பு தான் வாங்க முடிஞ்சுது. ஏதோ டீ எல்லாம் வச்சு குடிச்சிக்கலாம். சமைக்கிற அளவுக்கெல்லாம் நான் எதுவும் வாங்கலை இன்னும். அதையும் வாங்கிடுவீங்க நீங்க, கவலைப்படாதீங்க. மாசம் மாசம் உங்க புள்ள உங்களுக்கு காசு கொடுப்பா, நீங்க இங்க நல்லா சொகுசா வாழுங்க. ரொம்ப சந்தோஷங்க. அப்படி மட்டும் நீங்க என் புள்ளைகிட்ட இருந்து மாசம் மாசம் காசை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு நான் தடல் புடலா பிரியாணி செஞ்சு போடுவேங்க. <laughs> சரிங்க சரிங்க, அந்த பிரியாணிக்காகவே நான் வேலை பார்க்குறேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க, காசு வந்துடும். ரொம்ப சந்தோஷங்க. வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் என்னால் வாழ்ந்து காட்ட முடியும்னு என் புள்ளைக்கு நான் எதிர்த்த வீட்டில இருந்தே காட்ட போறேன் பாருங்க. <laughs> வாஸ்தவமான பேச்சு தான். ஆனா நீங்களே உங்க பிள்ளைகிட்ட தானே கையேந்தி நிக்க போறீங்க. <laughs> இந்த பொம்பளை ஒண்ணு எப்ப நம்மள அசிங்கப்படுத்தணும்னே தெரியாது. இதுகிட்ட பார்த்து தான் பேசணும். என்னம்மா முனவுறீங்க? ஒன்றும் இல்லை, என் அக்கா இன்னும் வரல, அதான் ஒரு ஃபோனை பண்ணி பேசலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் வரல உன் அக்கா. காலையில பாலை காசு வாங்க எல்லாம் நீங்க என்னமோ எல்லாத்தையும் வித்தியாசமா பண்ணிக்கின்னு சாயங்காலம் தான் இப்போ பாலை காச போறீங்க. வாங்க, இதுக்கு தான் நான் சொன்னேன் நேற்றே ஃபோனை போட்டு கூப்பிடுங்கன்னு. நீங்கள் தான் கேட்கல, நாளைக்கு ஃபோனை பண்ணி கூப்பிட்றேன்னு. நீங்கள் உன் அக்கா கறி இன்னும் வந்து சேரல. அவங்க எப்போ இங்கே வந்து எப்போ இந்த பாலை காசி, நான் எப்போ டீயை குடிக்கிறது? உங்களுக்கு இப்போ டீ குடிக்கணுமா, அதான் பிரச்சனையா? அப்படின்னே வச்சுக்கம்மா. சீக்கிரமா உன் அக்காவுக்கு ஃபோனை போடு, எங்கே இருக்கிறாங்கன்னு கேளு. அது சரி, சரியான ஆளாக தான் இருக்கிறீங்க நீங்கள். கேட்குறேன் இருங்க. கேளு கேளு. அப்படியே உன் அக்காவை ஒரு நாலு பஜ்ஜி வாங்கிட்டு சொல்லு, டீயோட வச்சுன்னு சாப்பிடலாம். <laughs> சரிதான்.
மச்சான் வந்து அரை மணி நேரம் ஆகுது மச்சான், யாருமே வெளியே வர மாட்டாங்க. வா மச்சான் போலாம். ஈவினிங் டைம்லடா டீ குடிக்கிறாங்களோ என்னமோ, டீ குடிச்சிட்டு வெளியே வருவாங்க. இந்த வீட்டுல யாரும் வீட்டுக்குள்ளேயெல்லாம் இருக்க மாட்டாங்கடா, வருவாங்க, நீ வேணா பாரு. அதைத்தான் மச்சான் நானும் சொல்றேன், எல்லாம் டீ குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம இங்க நிக்கிறது வேஸ்ட்டு. நம்ம என்ன பண்ணலாம், போயிட்டு நம்மளும் சூப்பரா ஒரு டீயை குடிச்சிட்டு வந்துடலாம். அப்படியே ஒரு நாலு பிஸ்கெட்டையும் சாப்பிட்டு வந்துடலாம். ரொம்ப பசிக்குது மச்சான். காலையில சைட்ல நின்று நின்று காலெல்லாம் வேற வலிக்குது மச்சான். இதுல அங்கிருந்து சென்னையில இருந்து நம்ம இவ்வளவு தூரம் வண்டியை வேற ஓட்டிட்டு வந்திருக்கோம். ரொம்ப முடியல மச்சான். வா மச்சான் போலாம். நீ போலாம் இருடா, மாமா வெளியே வருவாருடா, அவர்கிட்ட நான் பேசிட்டு வரேன். இல்ல வேணா நீ போடா, நீ எதுக்கு இங்க நின்றுட்டு இருக்கிற, நீ போ. எதுக்கு போன்னு சொல்லுவ, போனதுக்கு அப்புறம் பச்சை பச்சையா கேட்ப, ஏன்டா நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா கர்மம் முடிச்சவனே கூட நிக்க மாட்டியாடான்னு கேட்ப. எதுக்கு வம்பு, நான் இங்கே நிக்கிறேன். என்னடா சொன்னேன்? ஒன்றும் இல்லை மச்சான், உனக்காக உயிரியே கொடுப்பேன். டீ தானே போட்டோம் போ, அப்புறமா குடிச்சிக்கலாம். உன் மாமா கிட்ட பேசுறது தானே இப்போ முக்கியம். நான் வேணா கூப்பிட்டாடா அவரை? ஆ, உனக்கு அவ்வளோ தெரியுமா, போய் கூப்பிடு போ. வேணாம் வேணாம், அவரு உன் மேல இருக்கிற கோபத்தை என்கிட்ட காமிச்சிட்டாருன்னா ஏற்கனவே என்ன புள்ளியெல்லாம் வேற தத்தெடுத்துருக்கிறாரு. இதுல தேவையில்லாம உன்னால என்னைய வெளியே துரத்திட போறாரு. நான் எப்படியோ ஓரமா நின்னுக்கிறேன். அப்போ மூடிக்கிட்டு இங்க வந்து நில்றா, இல்லைன்னா இங்க வா, வண்டி ஆறுன்னு அடிடா, அவர் வெளியே வருவாரு. இன்னைக்கு நானும் அவரான்னு பாக்குறேன். வா மச்சான் வா, வெளியே வா. இப்படிதான்டா இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். இரு நான் வந்து ஆறுன்னு அடிக்கிறேன், உன் மாமா வெளியே வரட்டும், உண்டு இல்லைன்னு பண்று. ஆறுன்னு அடி மச்சான், பாத்துக்கிறேன். இன்னைக்கு சிவகுமாரா இல்ல இந்த சந்தோஷம்னு பாக்குறேன். இதோ அடிக்கிறேன் மச்சான்.
அப்படிதான் மச்சான், சூப்பர் மச்சான், நல்லா அடி மச்சான். டேய் எதுக்குடா என் வீட்டுல வந்து ஹார்ன் அடிச்சுன்னு இருக்கீங்க? ஐயோ வந்துட்டாரு. டேய் ஜானு, எதுக்குடா ஹார்ன் அடிச்சுன்னு இருக்கிற? அறிவு கட்டவனே, அவனுக்கு தான் அறிவு இல்லைன்னா நீயும் கூட்டின்னு வந்து நிக்கிற. பாப்பா தெரியாம பண்ணிட்டோம்பா, மன்னிச்சு விட்டுருங்கப்பா. அடிங்க செய்யறதை செஞ்சுட்டு மன்னிப்பு வேற கேட்டுன்னு கிடக்குற, கூட்டின்னு போடா அப்படிங்கிறது முதலே. மாமா இங்க பாருங்க மாமா, உங்களை வெளியே கூப்பிடுறதுக்காக தான் இப்படி எல்லாம் ஹார்ன் அடிச்சேன். சாரி மாமா, ப்ளீஸ் மாமா, கொஞ்சம் என்கிட்ட பேசுங்களேன். ஆமா இவர் அப்படியே உலக அழகி, இவர்கிட்ட நான் நின்று பேசணும். ஏய் போடா இங்கிருந்து முதலே வந்துட்டான் இப்பதான். நான் உன்னை வராதுன்னு சொன்னல, எதுக்குடா சும்மா சும்மா வந்து என் முன்னாடி நின்று வெறுப்பேத்தினுக்கிறேன்னா? உலக அழகிங்கிறாரு. டேய் சொல்லினே இருக்கிறேன், எதுக்குடா ஹார்ன் அடிக்கிற? ஹார்ன் அடிக்கல மாமா, அந்த நாய் சிரிக்கிறா நீங்க சொன்னதுக்கு. மாமா ப்ளீஸ் மாமா, சொன்ன கேளுங்க, என்கிட்ட ஒரு அஞ்சே நிமிஷம் மட்டும் பேசுங்க. ஆமாப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க. சென்னையிலேருந்து வேற வண்டி ஓட்டின்னு வந்திருக்கிறோம். அதுவும் இல்லாமல் காலையிலேருந்து சைட் ஒர்க் வேற, நின்றுக்கினே இருந்தோம் ரொம்ப நேரம் வேற. ப்ளீஸ்ப்பா கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தானே பேசுறதுக்கு கேட்குறான், பேசுங்களா. முடியாது முடியாது, இங்கே பாருடா, நீ இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, கிளம்பு முதலிங்கிறது. எவ்வளோ ஈஸியாக அசிங்கப்படுத்துறாரு மனுஷன். இவ்வளோ சொல்கிறமே கொஞ்சமாவது சிரிப்பான்னு கேட்குறாரு பத்தியா? ம் கஷ்டம்தான். மாமா ப்ளீஸ் மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா. எனக்கு அவளை பார்க்காம இருக்க முடியல மாமா. நான் சொன்னா ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இத்தனை நாள் நான் வந்தேனா, இப்போ ஏன் வந்திருக்கேன்னா? அதை தாண்டா நானும் கேட்குறேன், இத்தனை நாள் வரல, இப்போ மட்டும் எதுக்குடா வந்திருக்க? என் பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆனா நீ பார்க்கணும்னு எதனா அவசியம் இருக்குதா என்ன? இல்லை கிளம்பி போயிட்டே இரு. என் பொண்ணு மேலே நீ கருணை பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாதுடா, போடா. என்ன சிவா எதுக்குடா கத்திக்கிட்டு இருக்க? சந்தோஷ் என்னப்பா? இங்க பாரு முரளியே, இவன் ரொம்ப பண்ணின்னு கிடக்குறான். டெய்லி இங்க எதுக்குடா வந்து நின்று நிற்கிறான்? அதான் அவனை வராதுன்னு சொன்னல, அப்ப என் பேச்சுக்கு என்னடா மதிப்பு இருக்குது? அதானே உன் பையன் என் பேச்சுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்தா தானே. தயவு செஞ்சு அப்படி மட்டும் சொல்லாதீங்க மாமா. உங்க வார்த்தைக்கு எப்பவுமே நான் மதிப்பு கொடுத்துருக்கேன். உங்ககிட்ட எப்பவுமே எனக்கு நல்ல மரியாதை இருக்குது. சும்மா தேவையில்லாம கோவத்துல எதையாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஓ என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்குறியா நீ? சரி அப்ப நான் சொல்றேன்ல, கிளம்பிங்க இருந்து. மாமா என்ன மாமா நீங்க எதையாவது ஒண்ணு சொல்லி என்ன லாக் பண்றீங்களே மாமா. நான் சொல்றதை மட்டும் கொஞ்சோண்டு கேளுங்க மாமா. நான் ஒரே ஒரு தடவை உங்க பொண்ணை பார்த்துட்டு போயிடுறேன், அவ்வளவுதான். எனக்கு அது போதும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா. ஏன் நீங்க நான் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? என் பொண்ணு மேல கருணைப்படுறியா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது கருணையெல்லாம் இல்ல மாமா, நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்களேன். ஒரு வெங்காயத்தையும் புரிஞ்சுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, கிளம்பிங்கிறது. வா மச்சான் போலாம், அவரு ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. சந்தோஷ் கிளம்பு சந்தோஷங்கிறது. என்ன என்ன ஆளாளுக்கு போ போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவளை பார்க்க கூட கூடாதா? நானு நான் என்ன இப்படி பெருசா தப்பு பண்ணிட்டேன்? சும்மா என்ன அவளை பார்க்க கூட விட மாட்டீங்க. எனக்கு என்ன இப்ப அவர் பொண்ணை கட்டி வைங்க நான் சொன்னேன்? நான் அவளை பார்க்கணும்னு தானே சொல்றேன். ஓ அதை வேற சொல்லுவியா நீ? சொல்லுவா மாமா, அதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. உங்க பொண்ணை நான் தானே கல்யாணம் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க. இப்ப என்னமோ எவனையோ கூட்டிட்டு வந்து அவன் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி தலையில வச்சு ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க செய்யறதெல்லாம் சரி கிடையாது. நான் இப்ப அதை பத்தி எல்லாம் கேட்க வரல. எனக்கு இப்ப நந்தினியை பார்க்கணும், அவ்வளவுதான். என்ன ஒரே ஒரு தடவை அவளை பார்க்க விடுங்க.
இவர் ஏன் இப்படி பண்ணினுக்கிறாரு? அதான் அவன் இவ்வளோ பேசுறான்ல, விட வேண்டியதானா?
முடியாது படா. வெறுப்பேத்துறீங்க மாமா. ஆனா நீங்க நல்லா என்ன அப்படி தாண்டா பண்ணுவேன். என்ன மீறி உன்னால என் பொண்ணை பார்க்க முடியாதுடா. கிளம்புடா. ஏ கிளம்புடாங்கிறது. முரளி உன் பையனை போக சொல்லு, இல்லைன்னா நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன். சந்தோஷ் போயேண்டா, போய் ரெஸ்ட் எடுடா. எதுக்குடா நீ இப்ப இங்க தேவையில்லாம வந்து நின்னுக்கிட்டு இருக்க? அதான் அவன் பார்க்க விட மாட்டான்ல, போடா. எனக்கு ரெஸ்ட் எடுக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லப்பா. எனக்கு ஒரு தடவை அவளை பார்த்தா போதும். இவ்வளவு சொல்லி என் பொண்ணு பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி இருக்கிற அறிவு இல்லை உனக்கு. உன்னை போனதுன்னு சொல்றேன், முட்டாளாடா நீனு. காது கேக்குதா இல்லையா உனக்கு? போடா ஒழுங்கு மாதிரி தான் இங்கிறது. இதுல என் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்குறானா இவன்? ஆளையும் மூஞ்சியும் பாடுறலாம். போடா இங்கிறது. நான் முட்டாளா? சரிங்க மாமா, முட்டாளாவே இருந்துட்டு போறேன். என்ன ஆனா ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க நீங்க சொல்லிட்டேன். என்ன என்னென்னலாம் சொல்லியிருக்கீங்க. சந்தோஷ் தான் ரொம்ப ஸ்மார்ட்டான பையன், அவன் தான் ரொம்ப அறிவாளி, என்னென்னலாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்களே என்ன முட்டாளுன்ட்டீங்கல்ல. இதுல நான் உங்க பேச்சை மதிப்பு கொடுக்கலன்னு வேற சொல்றீங்க. நான் போறேன் மாமா, நான் போறேன் போங்க. ஆனா நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் நாளைக்கு வருவேன், திரும்பி வருவேன். ரெடியா இருங்க நீங்க. ஜானே வண்டி எடுத்துட்டு வாடா, நான் போறேன். போயிட்டு வரேன்ப்பா. மா போயிட்டு வரேம்மா. சார் முரளி சார் போயிட்டு வரேன். ஜானே கொஞ்சம் அவனை பாத்துக்கடா, லோன்லியா ஃபீல் பண்ண போறான். நான் பாத்துக்கிறேன் அங்கிள், நீங்க கவலைப்படாதீங்க. சரிடா பாத்துக்க. Don't worry uncle, சந்தோஷம் நான் பாத்துக்கிறேன். அதுவும் இல்லாம நீங்க வர வரைக்கும் நானும் சந்தோஷம் ஒன்றா தான் இருக்க போறோம் சென்னையில். நான் பாத்துக்கிறேன் அவனை, சரிங்களா? ரொம்ப தேங்க்ஸ்டா. இருக்கட்டும் அங்கிள், அவன் என் உயிர் தோழன், அவனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். சரிடா பார்த்து போ. ஓகே அங்கிள், போயிட்டு வரேன். டேய் நான் என்னடா ரொம்ப ரூடா பேசுனேன், இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு போறான். டேய் நீ கொஞ்சம் வாய்ஸ் ரேஸ் பண்ணி பேசினாலே அவன் ஃபீல் பண்ணுவான்டா. நீ என்னென்னமோ சொல்ற, அப்ப அவன் ஃபீல் பண்ண மாட்டானா? விடு, சரியாயிடுவான். என்ன ஒண்ணு எனக்கு பாக்குறதுக்கு இதெல்லாம் கஷ்டமா இருக்குடா. நீங்க ரெண்டு பேரும் எப்பதான் இந்த விளையாட்டை விட போறீங்களோன்னு எனக்கு தெரியல. கவலைப்படாதடா, அவனை நான் பக்குவப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அவன் எல்லாத்துக்கும் தயாரா நிக்கணும்டா. சும்மா ஒரு சின்ன சண்டைனாலே பிச்சுக்கிட்டு போயிடக்கூடாது. நான் எந்த அளவுக்கு இறங்கி சண்டை போட்டாலும் அவனும் ஆப்போசிட்ல நிக்கணும். அப்பதான் நாளைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நந்தினியை விட்டு கொடுக்க மாட்டான். டேய் சண்டை போடணும் சண்டை போடணுங்கிறதுக்காக கத்தி கடப்பாரியெல்லாம் தூக்கிறாதீங்கடா. போடா லூசே, கத்தி கடப்பாரியா? உன் பையன் நான் ஃபோர்க்கு ஸ்பூனை வச்சிருந்தாலே பார்த்து பயந்து போயிடுவான்டா. நீ வேற. போடாடி, என் புள்ளிய ரொம்ப கலாய்க்கிற பாருடா. என் புள்ளை எப்படி வந்து உங்ககிட்ட சண்டை போட போறான், நீ அப்படி பயப்பட போற பாரு. தயார்படுத்திக்கிட்டு வருவான்டா அவன். கீழிப்பா அவன். வா போய் டீயை குடிக்கலாம். பைத்தியக்காரனுங்க ஆறு நடிச்சு ஆறு நடிச்சு டீயை குடிக்க கூடாத அளவுக்கு பண்ணிட்டானுங்க. சரி வா போலாம்.
இது எங்க போய் முடிய போதோ எனக்கு தெரியல, வாங்க போவோம். ஏங்க அதான் உங்க அக்கா வந்துட்டாங்கல்ல, பாலை காசுங்க. இன்னும் என்னத்துக்கு வெயிட் பண்ணி நிக்கிறீங்க? ஐயர் யாருன்னா வந்து சொல்லணுமா உங்களுக்கு? அதானே, எதுக்கால மேல வேடிக்கை பார்த்துன்னு கிடக்குற பாலை காசு. இல்ல, இந்த புஷ்பா சிரிக்கி என் வீட்டுக்கு மருமவளா வந்ததுல இருந்து நான் பால் இல்லை சுடு தண்ணியை கூட காசுனது கிடையாது. அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கடை கடன்னு குண்டான் எடுத்து பாலை காசுங்கம்மா. யோசிச்சுனே இருந்தீங்கன்னா பேய் வர நேரத்துல தான் நீங்க பாலை காசுவீங்க. ஏற்கனவே மணி அஞ்சரை ஆகுது, பாலை காசுங்க டக்குன்னு பத்த வைங்க வந்து அடுப்பை. ஆ அதுவும் சரிதான். இருங்க பாலை உடச்சி ஊத்திட்டு என் அக்கா கையாலேயே அடுப்பை பற்ற வைக்க சொல்றேன். அவங்க பற்ற வைக்கிறதுலலாம் எக்ஸ்பர்ட்டு. ஆமாம்மா, பயங்கரமா பற்ற வைப்பேன் நான். ஆ தெரியுது தெரியுது, பாலை எடுத்து கொடுங்க உங்க தங்கச்சி கிட்ட.
இந்த அலமேலு நீ இதை கட் பண்ணி நான் பற்ற வைக்கிறேன். சரிங்கக்கா. நல்ல பொருத்தம் தான். எத்தனை பேரோட குடியை கெடுக்க போறீங்களோ இந்த ஊர்ல? அடேங்கப்பா, பாலெல்லாம் நல்லா ஜோரா ஸ்டைலா ஊத்துறீங்களே. அதெல்லாம் என் தங்கச்சியே நல்லா பண்ணுவா. சரிதான் சரிதான், அப்படியே ஒரு நல்ல டீயை போட்டு கொடுங்க. ஒரு நாலு ஏலக்காவை தட்டி போடுங்க அது உள்ள. அட ஆமா, பாலை காசிட்டு டீயை போடணும்ல. எங்க டீ தூளும் சர்க்கரையும் இல்லையே எங்க வீட்டுல, எப்படிங்க நம்ம டீயை போடுறது? டீ தூள் சர்க்கரையை கூட வாங்கி வைக்கலையே. நல்ல லட்சணத்துல பாலை காய்ச்சுறீங்க நீங்க. சரி சரி, ஃபர்ஸ்ட் இதை காய்ச்சி முடிங்க, அதுக்கப்புறம் டீ தூளையும் சர்க்கரையும் வாங்கி இதில் கொட்டிக்கலாம். முதல்ல பாலை காசுங்க, நேரம் போயினே இருக்குது. ஆ சரிங்க சரிங்க அக்கா, வந்து பற்ற வைக்கா. அவ்வளோதான்க்கா, அருமையாக பற்றிக்கிச்சுக்கா. ஆனால் அலமேலு உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதும்மா. ஏங்க்கா ஏன் அப்படி சொல்கிறீங்க? பின்ன தனியாலாம் இருந்துக்கினே இவ்வளோ பெரிய வீட்டை வாடகையை கேட்டு இருக்கிற பத்தியா, அதுக்கெல்லாம் ஒரு தனி தில்லு வேணா. பின்ன நான் யாரு, அலமேலாச்சே. ஏம்மா ஏம்மா, அப்புறமா நீ உன் புராணத்தை படிக்க, பால் பொங்குது போயிரு, அடுப்பு அணைச்சி விடு. பா பொங்கிடுச்சா, ரொம்ப சந்தோஷம். இது ஒன்று, எத்தனை வருஷம் கழிச்சு நான் பால் காசனாலும் சரி, நான் பார்க்குறப்ப பொங்காது, பார்க்காத போது தான் பொங்கும். ஆ பொங்கிருச்சுல்ல, அது போதும். எல்லாருக்கும் இதே கதி தான். அடுப்பானே. சரியா, டீ தூளும் சர்க்கரையை வாங்குறதுக்கே காசை கொடுங்க. ஏமா நீ கட்டுக்கட்டா எடுத்துட்டு வந்த பத்தியா நோட்டு, அதுல இருந்து ஒரு ஐநூறு ரூபாவை வெட்டு எவனையாவது வாங்கிட்டு வர சொல்றேன். ஏன் அலுமேலு என்கிட்ட பணம் இருக்கிற விஷயம் இந்த அம்மாக்கு எப்படி தெரியும்? அவங்களும் நம்ம ஆளுதான்க்கா, ஒரு ஐநூறு ரூபாவை எடுத்து கொடுங்க. அப்ப சரிதான். சரிம்மா இரு ஏத்தாரேன். ஆ போங்க போங்க.
வா மச்சான், பொழுதோடவே கிளம்பிடலாம் சென்னைக்கு. போகலாம் இருடா. மாமா பேசுனதுலேருந்தே நான் இன்னும் வெளியே வரல. என்ன அப்படிலாம் அவர் பேசினதே இல்லைடா. அறிவில்லை முட்டாள் அப்படி இப்படின்னு பேசிட்டாரு. ரொம்ப கஷ்டமா இருக்குடா. நீ எல்லாத்தையும் ஆரம்பத்திலேயே சரி பண்ணியிருக்கணும் மச்சான், எல்லாத்தையும் விட்டுட்ட. பண்ணியிருக்கலாம் தான், ஒரு பயத்துலேயும் தயக்கத்துலேயும் அப்படியே நின்றுட்டேன். நான் போயிருக்கணும்டா, நான் முன்னாடியே போயிருக்கணும், எல்லாம் சரியாயிருக்கும். இப்போ ஃபீல் பண்ணி என்ன மச்சான் பிரயோஜனம்?
எப்போ வெள்ளை சட்டை?
ஐயோ யாரா இது இப்படி வந்து கத்துறது? ஐயோ அம்மா நிற்கிறாங்களே, கடவுளே என்ன பார்க்க கூடாது. என்னையம்மா கூப்பிட்டீங்க?
ஆமாப்பா வெள்ளை சொக்கா, உன்னை தான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
கொஞ்சம் இந்த காசு எடுத்துன்னு போயிட்டு தெரு முனையில் இருக்கிற கடையில் டீ தூளும் ஒரு கால் கிலோ சர்க்கரையும் வாங்கின்னு வாயேன்.
நானா என்னைய டீ தூள் வாங்கிட்டு வர சொல்றீங்க?
ஆமா, வயசானவங்களுக்கு ஒரு உதவி கூட பண்ண மாட்டியா நீ? அதானே இந்த காலத்து பசங்கள்லாம் உதவாக்கரையே தானே இருக்கிறீங்க. உங்க வீட்டில் கேட்டா நீ வாங்கிட்டு தர மாட்டியா? இந்த பிடி காசு போய் வாங்கின்னு வா.
ஏன் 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 இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? வாங்கிட்டு வந்து தரேன். என்ன டீ தூள், என்ன ஃப்ளேவர் வேணும்?
ஃப்ளவர் எல்லாம் வேணாம், எனக்கு டீ தூள் தான் வேணும்.
ஃப்ளவர் இல்லைம்மா. ஐயோ என்ன சொல்றது, அந்த டீ தூள்ல ஏதாவது போடுவாங்கல்ல, மசாலா டீ தூளா இல்லை நார்மல் டீ தூளா?
அப்படி கேட்குறியா?
ஆ, ஆ, அதெல்லாம் எதுவும் வேணாப்பா. இந்த ஊட்டி டீ தூள்னு ஒன்று விற்பாங்க, ஒரிஜினல் தேயிலைன்னு டிவியில் விளம்பரம் போடுறாளுங்களே, அந்த டீ தூள் வாங்கின்னு வாண்ணே. ஊட்டி டீ தூளா கால் கிலோ சர்க்கரையும்.
ஆ சரி சரி வாங்கிட்டு வரேன்.
இந்த காசு போய் வாங்கின்னு வா. வாங்கின்னு வந்துட்டு அந்த புஷ்பா வீடு எதுக்கு இருக்குல்ல ஒரு வீடு, அங்கே எடுத்துட்டு வந்து குத்துரு என்ன?
ஆ சரி சரி வாங்கிட்டு வரேன்.
ஆ, ஆ, நல்ல பையன், ஆள் நல்லா வாட்ட சட்டமாக நல்லா ஹைட்டாக இருக்கிறப்பா. உன்னை பார்க்கறதுக்கே நல்ல பிள்ளையாட்டம் இருக்குது. அதனால தான் உன்னை நம்பி காசு கொடுத்துட்டு போறேன். மறக்காம சில்லறையை கரெக்டாக எண்ணி எடுத்துன்னு வந்து குத்துடணும்னா.
ஆ அதெல்லாம் தந்துடுறேம்மா.
எவ்வளோ நல்ல பையனாகிறான். நானும் பெத்தனே ஒன்று தருதலை போறம்போக்கு எங்கே போய் ஊர் மேய்ச்சி நிற்குதுன்னு தெரியல, ஓடுகாலி நாய்.
பா எப்படி பேசிட்டு போறாங்க பாரு இவங்க. ச்சே, இவங்க பையன் ரொம்ப பாவம்டா. என்ன மட்டும் என் அம்மா இப்படி பேசுனாங்கன்னு வெய்யு, அவ்வளவுதான், நான் பத்து நாள் சாப்பிட மாட்டேன். ஏய் ஜானியா, நீ எதுக்குடா அழுற? அந்த அம்மா சொல்லிட்டு போன ஓடுகாலி புறம்போக்கு நான் தான்டா. என்னடா சொல்ற, அவங்க தான் உங்க அம்மாவா? ஆமாண்டா, ரொம்ப கஷ்டம் தான்டா. இப்ப புரியுதுடா நீ ஏன் உன் வீட்டு பக்கமே போக மாட்டேன்னு. சரி வா, டீ தூள சர்க்கரையும் கேட்டிருக்காங்க, போய் வாங்கிட்டு போய் கொடுத்துருவோம். கொடுத்துருவோம் இல்ல கொடுத்துட்டு வா, என்னாலலாம் அங்க வர முடியாது. என்னை பார்த்தாங்கன்னு வையு அவ்வளவுதான், எதை என்ன தூக்கி அடிப்பாங்கன்னு தெரியாது. சரி சரி இங்கே இரு, நான் போய் வாங்கி கொடுத்துட்டு வரேன்.
ஒரு வழியா டீயை போட்டு கையில் கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி. இருக்கட்டுங்க, குடிங்க. அம்மியம்மா அப்படியே குடிச்சிடாதீங்க, சியர்ஸ் அடிங்க எல்லாரும். சியர்ஸா? அடேங்கப்பா, ஏக்கா உனக்கு எல்லா விஷயமும் தெரியுதுக்கா. சரிங்க, எங்கள் அக்கா சொன்ன மாதிரி நம்ம சியர்ஸ் அடிப்போம் வாங்க. ஆ சரிதான் சரிதான், அடுத்து உங்கள் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கே சியர்ஸ் அப்படித்தானே? கண்டிப்பா, அதுக்கு தானே ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கிறேன். இனிமேல் இங்கே ஒருத்தியையும் நிம்மதியாக வாழ விட மாட்டேன். அதை சொல்லுக்கா, என்னை எப்படியெல்லாம் இவளுங்க அசிங்கப்படுத்தினாலுங்க, தெருவில் போட்டு இழுத்து வச்சு அடிச்சாலுங்க. இவளுங்களை யாரையும் நிம்மதியாக விடக்கூடாது, அதுக்காக தான் இந்த சியர்ஸு. ம், பட்டம் திருந்தாத ஜென்மங்களாகிறீங்க. சரி சரி, என்ன செய்றீங்களோ செய்யுங்க. இந்த ரோஸ் மேரியே அப்பப்போ வந்து கலந்துக்கிறேன் இந்த விஷயத்துலலாம். சரிங்க, சியர்ஸு. ஆ சியர்ஸு சியர்ஸு சியர்ஸு. அப்போ நம்ம கூட்டணி வெற்றி கூட்டணி தான். ஆமாம் ஆமாம், ஒன்று சேர்ந்து எல்லார் குடியும் கெடுப்போம், எவளையும் நிம்மதியாக வாழ விட மாட்டோம். அதுதான் நம்ம கொள்கை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.